إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير حديث كتاب الله وخير الهدى هدى محمد وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய ஜும்மாவுடைய ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு வருகின்ற ஹஜ்ஜை சம்பந்தமாக நான் இன்று எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனுஷனை நல்வழிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு கடமைகளையும் மனிதன் மீது கடமையாக்கின்றான். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒவ்வொரு செயல்களும் வணக்கமாக இருக்கின்றது. அது ஒவ்வொரு வணக்கமாக நாம் கலிமா சொல்லி அதுவும் வணக்கம்தான். அதனால் அதன் அடிப்படையில் நாம் தொழுகை செய்கின்றோம், அதன் பின்பு நோன்பு செய்கின்றோம், ஜக்காத்து அதற்கடுத்து செய்கிறோம். அடுத்து வசதிகள் கடமையாக ஹஜ்ஜை நமக்கு ஏற்படுத்தி வைத்து ஏற்படுத்தி வைத்துள்ளார். ஒவ்வொரு பருவ அடைந்த எல்லாத்துக்கும் தொழுகை கடமையாவது போல, அதே மாதிரி நோன்பு கடமையாவது போல, வசதி உள்ளவர்களுக்கெல்லாம் கடமையாவது ஜக்காத்தும் ஹஜ்ஜும் ஆகும். ஹஜ்ஜுடைய மாசத்தை நம்ம நெருங்கி கொண்டிருக்கிறோம். துல் ஹஜ்ஜுடைய வருஷத்துல மொத்தம் இஸ்லாமிய மாதத்தில் மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள் உள்ளது. அந்த பன்னிரெண்டாவது மாதத்தை நாம் துல்ஹஜ் என்ற மாதத்தை அடைய இருக்கின்றோம். ஹாஜிகளெல்லாம் மக்கமா நகரிலே சென்று கொண்டே இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களெல்லாம் ஹஜ் செய்கின்ற கடமையை வசதியை அடைந்ததனால் அவர்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹஜ் அவர்களுடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை துவக்கம் செய்கிறேன்.
அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்கள் எவ்வளவு பேர் இருந்தீங்க?
தெரியப்படுத்துங்க என்பதாக கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள்,
நோன்பு, தொழுகை மற்றும் இதற்கெல்லாம் வந்து வசதி வாய்ப்பு தேவையில்லை. எல்லா முஸ்லீம்களும் என்ன செய்யலாம், நோன்பு வச்சுக்கலாம், தொழுகை ப-, பண்ணணும், கம்பல்சரி கட்டாயம் பண்ணணும். தொழுகைங்க வணக்கத்துல சி-, பூர்த்தி அடைஞ்சிட்டா நம்ம நோன்பு என்ன செஞ்சிருவோம், செஞ்சிருவோம். தொழுகை வந்து எப்படி வந்து செய்யுதுன்னா, ஒருத்தர் மானக்கேடான காரியங்களையும் அருவருப்பான விஷயங்களை தடுத்துக் கொள்கிறது. அதே போல் நோன்பு என்ன செய்யுது, பாவத்தை விட்டு நம்மளை தடுத்துக்கிறது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கேடயமாக இருக்கு. அதே மாதிரி ஹஜ்ஜுடைய தாக்கம் என்ன செய்யுதுன்னா, நம்மளை முழுமையாக நம்மளை வந்து உணரக்கூடிய செ-, செய்தியை தருது. தன்னுடைய பலத்தை வந்து நம்மளே உணரக்கூடிய வ-, வழியை அது நமக்கு ஏற்படுத்தி தருது. ஹஜ்ஜுடைய தாக்கம் என்னன்னா, நம்ம வந்து பொருளாதார வசதி எல்லாம் அடைஞ்சிட்டோம், அந்த மக்கமா நகர் போகும்போது அத்தனை நெருக்கங்கள் அவ்வளோ பெரிய இடைஞ்சல என்ன செய்வோம், நம்ம போய் என்ன செய்வோம், நம்மளோட வணக்க வழிபாடை முறையாக செய்யணும்னு சொல்லி செய்-, செய்வோம். அதில் என்ன தக்குவாங்க அடிப்படையில் நம்ம அதிகமான அளவுக்கு செய்யணும். ஏனென்றால் நம்ம ஊர்ல இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சிருவோம், நல்ல ஒரு ஃப்ரீயாக உள்ள காலகட்டத்துல நம்ம இபாதத்துகளை செஞ்சிருவோம். அங்க வந்து அதிகமான மக்கள்கள் வரும்பொழுது அதிகமான நெருக்கத்துல ஒவ்வொரு நாட்டவர்களும் ஒவ்வொரு ஒரு விஷயத்துல இருப்பாங்க. அப்ப அங்க உள்ள காலகட்டத்துக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம அந்த கஷ்டத்துலேயும் அந்த ஹஜ்ஜை வந்து முறையாக செய்யணும்னு சொல்லி அந்த தக்குவ அடிப்படையில நம்ம செய்வோம். சிலர் பார்த்து ஹஜ்ஜுக்குள்ள எல்லாத்துக்கும் வசதி வந்துடும். ஆனா அந்த ஹஜ்ஜுடைய வசதியை கரெக்டான நேரத்தை செய்ய மாட்டாங்க. நமக்கு வசதி வரட்டும், நமக்கு இன்னும் இன்னும் வசதி அடைஞ்ச பிறகு செஞ்சுக்கிடுவோம், வயசு போன பிறகு செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. யார் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு பெற்றுவிட்டு அது அதாவது அவன் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாலும் நமக்கு என்ன செய்யும், ஊர்ல வந்து அந்த வசதி வாய்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு நிலைமை அடைகிறாங்களோ அவங்க வந்து என்ன செய்யணும், ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கு. அவங்களும் என்ன செய்யணும், ஹஜ்ஜு முறையாக செய்யணும். சில நேரம் கேட்டால் ஹஜ்ஜு எனக்கு வயசு வரல, நான் மெதுவாகவே நான் ஹஜ்ஜு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி செய்யக்கூடாது. அல்லாஹ் எப்போ நமக்கு மரணத்தை தருவான்னு நம்ம கையில உத்தரவாதம் கிடையாது. ஆனா நமக்கு வசதி வாய்ப்பு அடைந்தவுடன் என்ன செஞ்சிடணும், ஹஜ்ஜு செய்யக்கூடிய முயற்சியை எடுத்துக்கிறணும். ஒரு அமல் செய்யறதுல இருக்கிற அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிச்ச அமல் தெரியுமா, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிற நிலையில அமல் செய்யறது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிக்கும். நம்ம ஹஜ்ஜு செய்ய வ-, வசதி வாய்ப்புல அடைந்து விட்ட பின்னாலும் நம்ம அந்த பணத்தை கொண்டு என்ன செய்யறோம், அதிகமான அளவுக்கு நம்ம பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடிய வழியில இருக்குமே தவிர நாம இந்த ஹஜ்ஜு செய்யணும் அப்படி அந்த அமல் செய்யற விஷயத்துல யாரும் இல்லை. எல்லாரும் செஞ்ச தொழுகையும் நோம்பு ஈஸியாக எல்லாருமே செஞ்சுறாங்க. ஆனா ஜக்காத் விஷயத்துலயும் ஹஜ் விஷயத்துலயும் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறாங்க. முறையாக ஜக்காத் கொடுத்தா யாருக்குமே நம்ம முன்னாடி செஞ்ச பயானில் சொன்ன மாதிரி நம்ம புளியங்குடியில ஏகப்பட்டவர் என்ன செய்யலாம், ஜக்காத் முறையாக கொடுக்கறதே கிடையாது. முறையாக கொடுத்துருந்தாங்க என்ன ஆகும், ஏழைகள் குறைஞ்சிருப்பாங்க, வட்டியோடைய அந்த தாக்கம் குறைந்திருக்கும். அதிகமான அளவுக்கு வட்டி வருவதற்கு காரணம் பணக்கார முஸ்லீம்களால தான். நாம ஏன் கொடுக்கணும்னு நினைக்கிறக்கூடிய குறைவு தான். இவங்க என்ன செய்றாங்க, ஏதோ ஒரு எத்தீம்கானாவுக்கோ இல்லாட்ட ஏதோ ஒரு பள்ளிவாசலுக்கோ ஒரு பணத்தை நன்கொடையாக பணத்தை நன்கொடையாக கொடுத்து விட்டால் நம்முடைய கடமையை முடிந்து விட்டது என்று ஒதுக்கிக் கொள்கின்றார்கள். அதே போல் ஹஜ்ஜுக்கு நம்ம இன்னும் வந்து வசதி வர அடையட்டும் அடையட்டும் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அந்த பணத்தை கொண்டு இடங்களை வாங்கி போடுவதும் வீடுகளை கட்டிக்கொண்டு வாடகைக்கு விடுவதும் இன்னும் இன்னும் எல்லா விஷயங்களும் செஞ்சு செய்து கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆனால் இந்த வயசுல கடைசி ஒரு அறுபது வயசுல நடக்க முடியாத சூழ்நிலை ஹஜ்ஜுக்கு போன அன்னைக்கு உடம்பு ஒத்துழைக்காது, செய்யக்கூடிய இது முறையான அமல்களை அங்கே என்ன செய்ய முடியாது, போய் மக்கம்மா நகரத்துல செய்யக்கூடிய நம்ம ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும். ஆரோக்கியமான நிலையில் நம்மளுக்கு வசதி ஏற்பட்டு விட்டால் நம்ம என்ன செஞ்சிடணும், ஹஜ்ஜு செஞ்சிடணும். ஹஜ்ஜு செய்யக்கூடிய த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அதாவது ஹஜ்ஜையும் உம்ராவையும் நம்ம யாருக்காண்டி செய்யணும், அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்யணும். ஊருக்கு காட்டக்கூடிய எனக்கு பணம் இருக்குது, நான் வந்து ரெண்டு ஹஜ்ஜு செஞ்சுட்டேன், மூணு ஹஜ்ஜு செய்ய போகிறேன், ஊருக்கு காட்டக்கூடிய செயலை செய்யவே கூடாது. அதிகமாக நம்ம என்ன செய்கிறாங்கன்னா ஊருக்காக அழைத்து நம்மளை தொழுக வாரோம், லுகர் தொலை வந்தோம், ஜும்மா தொலை வந்தோம், நாம் ஜும்மா தொலை போகிறோம் தொலை போகிறோம், நம்ம என்ன செய்யலை, யாரையும் அழைச்சிட்டு வந்து வீட்டில் சாப்பாடாக போ போ சாப்பாடெல்லாம் போட்டு யாருக்கும் என்ன செய்ய விளம்பரப்படுத்தலை. அதே போன்று தான் ஹஜ்ஜுங்க அமலும் அல்லாவுக்கும் உங்களுக்கும் உள்ளது சொல்ல வேண்டியது. ஆனால் என்ன செய்ய ரொம்ப ஆடம்பரமாக விளம்பரங்கள்லாம் ஏற்படுத்தி விட்டு பின்ன பிறகு அது போஸ்ட்லாம் சில ஊர்களில் அடிச்சு என்ன செய்கிறாங்க, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் என்று விஷயத்தை சொ செய்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சமத்துவத்தை தான் அதிகமாக ஏற்படுத்துகின்றது. தொழுகையில் நம்ம வேறுபட்டு நிற்கிறோமா? தொழுகையில் என்ன செய்ய ஒரே வரிசையில் நிற்கிறோம். அதே போல் ஹஜ்ஜில் மட்டும்தான் என்ன செய்கிறோம், எல்லா நாட்டு மக்களும் கருப்பர்களும் வெள்ளையர்களும் எல்லா இன மக்களும் ஒரு என்ன செஞ்சோம் கலந்து இருக்கிறோம். இப்போ இந்த இந்த இஸ்லாத்தை தவிர எந்த கொள்கையாலும் என்ன செய்ய முடியாது, ஒற்றுமையை ஏற்படுத்தவே முடியாது. இந்த உலகத்தில் பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு வேற்றுமை இருக்குது. மொழியால் ஒன்றுபட முடியுமா? முடியவே முடியாது. மொழியால் ஒன்றுபட்டு என்ன செஞ்சுக்கலாம். ஆந்திரா பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருந்தாங்க, அங்கே என்னாச்சு, மொழியால் ஒன்றுபடவே முடியல. தெலுங்கானான்னு பிரிஞ்சிருச்சு, சீமா ஆந்திரான்னு பிரிஞ்சு தனித்தனியாக ஆயிடுச்சு. அப்புறம் அதே போல் இனத்தால் பிரிக்கணும், இனத்தில் பார்த்தா ஒரு இனம் கூடுதலாக இருக்கும், இன்னொரு இனம் என்ன செஞ்சிருக்கும், இதாக இருக்கும், அவங்களுக்குள்ளே பிரிய முடியல. நாடால் ஒன்று சேர முடியுமா? முடியாது. ஆனால் ஒன்று சேர முடியும் என்றால் இறை நம்பிக்கை மட்டுமா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், ஒன்று சேர முடியும், ஒன்று சேர முடியும். இந்துக்கள் எல்லா மக்களும் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க சாதிகளாக பிரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இஸ்லாத்தில் அப்படி இல்லை. நம்மளுக்கு சில பிரிவுகள் இருந்தால் என்ன செஞ்சிருவோம், தொழுகை விஷயத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம். அதே போல மக்கா ஹஜ் செய்கிற நேரத்தில் உலகத்தில் பல்வேறு வசதி படைத்தவர்கள் வருவார்கள், பல்வேறு ஏழை மக்களும் வருவார்கள். அதேபோல் இப்போ இனம் மொழி எந்தவித வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒரே ஆடையில், வெள்ளை நிற ஆடையில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வெள்ளை நிற ஆடையில் ஒரே ஆடையில் வரோம். யாரும் இவன் பணக்காரன் இவன் ஏழை என்றே தெரியாது. வெள்ளையர்கள் வருவார்கள், யூரோப்பியர்கள்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் ஏசிலே இருந்திருப்பாங்க. மக்கால வந்து அந்த அளவுக்கு சூடு இருக்கும். நான் ஏசிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன், இங்கே வந்து ஏசி இல்லாமல் இருக்க முடியல, யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க, வித்தியாசம் காட்ட மாட்டார்கள். ஏன்னா அவங்களும் ஒன்றிணைக்கக்கூடியது அல்லாஹ் மேலே இருக்கக்கூடிய அந்த கடவுள் நம்பிக்கை தான், அதாவது இறை நம்பிக்கை தான் அவங்க என்ன செய்யுது, ஒருமைப்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆனால் இறை நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நம்மளை வந்து ஒன்றுபடுத்த முடியும். அதே போல் தான் என்ன செய்யக்கூடாது, ஒவ்வொரு விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த முறைப்படி நம்ம செ- அந்த ஹஜ் வணக்க வழிபாடு செய்வோம். எல்லா மக்களும் என்ன செய்யும், எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் என்னென்ன கிரிகள் என்னென்ன விஷயங்களை நமக்கு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒவ்வொரு விஷயம் நான் வந்து எனக்கு எனக்கு டயர்டாக இருக்குது, நான் நான் ப- நான் வசதி படைத்தவன், நான் இன்னைக்கு செய்ய மாட்டேன் நாளைக்கு செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ஒரே போல் வணக்கங்கள் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, துல்ஹஜ் எட்டிலும் ஒன்பதிலும் பத்திலும் செய்வார்கள். இந்த த துல்ஹஜில் அதாவது இந்த ஹஜ்ஜிலே மிக பெ- சிறந்த அமல் என்ன, அபலா அரபாவில் ஒன்று கூடுவது தான். அரபாவில் ஒன்று கூடி துவா செய்வது தான் வந்து என்ன செய்யுது, மிகச்சிறந்த அமல். அன்னைக்கு யார் துவா செய்கிறாங்களோ அவங்களை நாங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லி அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஹ், சொ- சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த து- துல்ஹஜ் விஷயத்தில் நம்ம ஹஜ் செய்யக்கூடிய விஷயத்தில் நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய பண்பு என்னன்னா அதபுகள், ஒற்று அதாவது ஒழுக்கமும் நற்குணங்களும் வந்து இருக்கணும். அங்கவே நின்றுக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, துல்ஹஜ் விஷயத்தில் தர்க்கம் செய்வதோ பிறருக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்க மாதிரி பேசுவதோ அது மாதிரி கெட்ட விஷயங்களை பேசுவதோ கூடாது. துல்ஹஜ் அதாவது ஹஜ் செய்யக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், முழுக்க முழுக்க இறையச்சத்தின் அடிப்படையே நம்ம எல்லா வணக்கங்களும் இரு- இருக்க வேண்டும். அப்போ வந்து என்ன செய்ய, சில நேரத்தில் என்ன செய்வாங்க, சில விஷயங்கள் தர்க்கங்கள் வரும்போது என்ன செஞ்சோம், தர்க்கத்தை விட்டு நம்ம ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதிகமாக என்ன செஞ்சோம், தர்க்கத்தை சைத்தான் ஏற்படுத்துவான். அந்த விஷயத்தை விட்டு என்ன செஞ்சோம்னா விலகி இஸ்லாம் சொன்ன முறைப்படி என்ன செய்யணும்னா இது பண்ணணும். முழுக்கவும் வந்து என்ன செய்யணும், அந்த விஷயம் அந்த இடத்துல ஹஜ்ஜுடைய விஷயத்துல திருமண விஷயத்தை பேசக்கூடாது, சி- பிறரை கோல் சொல்லக்கூடாது, கெட்ட எண்ணங்களை இங்கே ஏற்படுத்தவே கூடாது. இந்த ஹஜ்ஜுடைய முழு இது குறிக்கோள் என்ன இருக்கும், அல்லாஹ் நம்முடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ள முறையில் நம்முடைய ஹஜ்ஜு இருக்க மாதிரி என்ன செய்யணும், நம்மளோட அமல்களை ஏற்படுத்தி வச்சுக்கிறணும். நற் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் நற்குணங்களாகவே நற்குணங்களாக அனுப்பப்பட்டுள்ளேன், நற்குணங்களை பரிமுகப்படுத்துவதற்காகவே நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் உள்ள மிகச்சிறந்த பண்பு என்ன என்னதாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமும் நற்குணங்களாக இருக்கணும். நம்மளுடைய கரங்களை கொண்டு யாருக்கும் சொல் செயலை கொண்டு யாருக்கும் என்ன செஞ்சிடக்கூடாது, தீங்கு இழைத்திடவே கூடாது. ஹஜ்ஜில் இது பிரதானமாக வந்து என்ன செய்யணும்னா தர்க்கம் புரியாமல் நம்ம ஹஜ்ஜில் என்ன செய்யணும், நன்மையின் அடிப்படையில் செஞ்சு போய்கிட்டே இருக்கணும், தர்க்கத்துலேருந்து விலகி கொள்ளணும். இதான் வந்து மெயின் மூணு விஷயத்த சொல்கிறாங்க. அது மூணு விஷயத்துல தர்க்கமும் கெட்ட சிந்தனை ஆபாச சிந்தனைகளை விட்டு என்ன செஞ்சிடணும், நம்ம அதை விட்டு தேவையற்ற பேச்சுகளை விட்டு ஒதுங்கி விட்டு முழுக்க முழுக்க ஹஜ்ஜுக்கு செய்ய வேண்டிய அமல்களை நம்ம செய்ய வேணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க.
இந்த செயல்களை, இந்த காரியங்களை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதற்காக வேண்டி
அதே மாதிரி என்ன செய்யணும், ஹஜ்ஜுக்கு நம்ம இப்போ ரசூல் ஸ- குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஹஜ்ஜுடைய வசதி வாய்ப்புகளை அடைந்து கொண்டீங்களா, அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா ஹஜ்ஜுக்கு ஏற்பாடு செய்ய அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா ஒட்டகத்திலையும் குதிரையிலும் சென்றாங்க. நம்ம நாட்டிலேருந்து கப்பல்ல எல்லாம் போய் கொண்டிருந்தாங்க. அதனுடைய ஏற்பாடுகள் வந்து என்ன செய்யணும்னா முன்னேற்பாடாக முன்னே முதலே செஞ்சிடணும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடிய எல்லா வழிகளும் நமக்கு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. மினிமம் நாலு டு ஒரு ஆறு ஹவரில் என்ன செய்யலாம், பிளேட்டில் நம்ம போய் மக்காலவே இறங்கிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்பாகவும் அதுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னா மக்கள்லாம் வந்து குதிரைகளையும் ஒட்டகங்களையும் வாகனத்தை ஏற்பாடு பண்ணி அதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாம் கட்டி கொண்டு வந்து கொண்டே இருப்பாங்க. உணவு ஏற்பாடுகள்லாம் செய்து கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு அமல் செய்யும் போது இந்த அமல் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த விஷயங்கள் இந்த ஏற்பாடுகள் செய்கிற விஷயத்தில் நம்ம தடுத்தா நம்ம செய்யணும், அமல் முழுமையாக செய்ய முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு வணக்கத்துக்கும் நம்ம என்ன செய்யணும், ஒரு முன்னேற்பாடாக எல்லா விஷயத்தையும் நம்ம செய்யணும். நம்ம தொழுகைக்கு வாரம்னா அதுக்குள்ள ஏற்பாடுகள் நம்ம செஞ்சு வச்சிருக்கணும். நோம்புக்கு எப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏற்பாடு செய்யணுமோ முன்னேற்பாடு செய்யணும். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு வந்து முன்னேற்பாடு செஞ்சு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதே போல தான் ரசூல் உமர் கால ஆட்சி காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, எல்லா நாட்டு மக்கள்களும் வந்து தன்னுடைய ஹஜ்ஜு ஏற்பாடு எல்லா முன்னேற்பாடு உணவு பொருட்கள் எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு எடுத்துட்டு வரும் பொழுது, ஆனால் ஏமன் நாட்டு மக்கள் மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து வராமல் இருந்திருக்காங்க. அப்போ வந்து இந்த விஷயம் ரொம்ப வருஷங்களாக இந்த விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது உமர் அலி இடத்துல வந்து சொல்லும்போது இந்த மாதிரி வந்து ஏமன் நாட்டு மக்கள் மட்டும் எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யாமல் வாராங்கன்னு சொல்லி சொல்லி உமர் அலி கலிபாங்க உமருக்கு வந்து கம்ப்ளைண்ட் போகுது. அப்போ ஹலிபா உமர் அலி என்ன செய்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த மக்களை கூப்பிட்டு சொல்லும் பொழுது அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் நாங்கள் வந்து தவக்கலுத்து வச்சுருக்கோம், அல்லாஹ் மேலே தவக்கல் வச்சுருக்கோம். ரசூல் அப்போ வந்து உமர் அலி அவங்க சொன்னாங்க, நீங்கள் தவக்கல் முத்த வக்கீலுன்னு சொல்லி சொல்லி அவங்க சொன்னதுக்கு சொன்னாங்க, நீங்கள் தவக்கல் அல்லாஹ்வுக்கு வந்து குற்றம் இல்லை, ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மற்றவங்களோட உணவுப் பொருளை எதிர்பார்க்கக்கூடாது, நீங்கள் என்ன செய்யணும், ஏற்பாடுகள் செய்து செய்துவிட்டு வரணும். அதே மாதிரி நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறோம்னா அதுக்கு முன்பாகவே எல்லா விஷயத்தையும் பொருளாதாரத்தை சேமித்து அந்த சேமிப்பு முறையாக ஹலாலான முறையில் நம்ம என்ன செய்யணும், சேமித்து வச்சு வரணும். சில பேர்கிட்ட சொன்னோம்னா நீ ஹஜ்ஜுக்கு போங்கன்னு கேட்டால் பாய், சில கடைகளுக்கு ரெண்டா ரெண்டாம் நம்பர் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பொருட்களில் குறைபாடுகள்லாம் இருக்கும். பாய் நீங்கள் ஏன் இப்படி செய்யுங்கன்னு கேட்டால் அவர் சொல்லுவார், நான் இனிமே செய்ய மாட்டேன், ஹஜ்ஜுக்கு போய்ட்டு செய்ய மாட்டேன், ஹஜ்ஜுக்கு போய்ட்டு தான் சொல்லுவேன். அதிகமான மக்கள் என்ன செய்வாங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த பிறகு என்ன செய்வாங்க, சில தவறான விஷயங்களை என்ன செய்வாங்க, விடுவாங்க. ஆனால் அதற்கு முன்பே விடுறது தான் மிகச்சிறந்த ஒரு செயலாக இருக்கும். அதாவது இந்த ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஏற்பாடிலே ஏற்றம் ஃபஸ்ட்டு உள்ள ஏற்பாடு என்னன்னு கேட்டால் தக்வா தான். தக்வாவின் அடிப்படையில் செய்கின்ற ஹஜ்ஜு தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். சிலர் என்ன செய்றாங்க, பிரைவேட்டில் ஹஜ்ஜுக்கு போவாங்க, கவர்மெண்ட்ல ஹஜ்ஜுக்கு செ-, செல்வார்கள். அவர் என்ன செய்றாங்க, உங்களுக்கு எத்தனை லட்சம் செலவாச்சு, இந்த செலவையே பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த செலவு யாருக்காக நம்ம செலவு செய்கிறோம் என்றால் அல்லாஹ்வுக்காண்டி ஹஜ்ஜு செய்கிறோம். அல்லாஹ்வுக்காண்டி எத்தனை லட்ச நாள் நான் செலவழிப்பேன் என்கிற அந்த ஒரு மனப்பான்பு நமக்கு வரணும். சிலர் வந்து இப்போ இந்த குர்பானி ஆடு பிடிக்கும்போது அதே கதை தான் செய்வாங்க. என்னுடைய ஆட்டுக்குட்டி இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி எட்டாயிரம் சொல்லி எத்தனை கிலோ வெயிட் இருக்குன்னு தான் பார்ப்பாங்களே தவிர, நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ் காட்டி தந்த ஒரு வணக்கத்தை நான் செய்வதற்கு என்னுடைய சொல் பொருள் எல்லாத்தையும் நான் என்னுடைய உடல் உழைப்பெல்லாம் செய்வேன் கூடிய அந்த நம்பிக்கை நமக்கு வரல. குறைபாடு இருக்க போய் தான் என்ன செய்கிறோம், நம்ம பணத்தை மட்டுமே பிரதானமாக செய்கிறோம். பணம் வரும் போகும், அல்லாஹ் தந்தாதான் அந்த செல்வங்கள். செல்வங்களை வந்து அல்லாஹ் என்ன செய்யலாம், அள்ளி அள்ளி வழங்கி கொண்டே இருப்பான். சில நேரத்தில் என்ன செய்ய, செல்வத்தை அல்லாஹ் சுருக்கவும் செய்வான். ஆனால் என்ன செய்வோம், அந்த ஹஜ்ஜில் நம்ம எவ்வளோ செலவழிச்சுங்க முக்கியம் இல்லை, நம்முடைய ஹஜ்ஜு மக்பூலாகவும் மப்ரூரான ஹஜ்ஜாகவும் இருக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாட்ட அதிகமான அளவுக்கு துவா செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு செய்வது ஜிஹாத் செய்வதற்கு சமம்னு சொன்னாங்க. இந்த ஜிஹாதும் ஹஜ்ஜுக்கான வித்தியாசம் என்ன, ஜிஹாது செய்யக்கூடியவர்கள் உயிரோடு திரும்பி வர்றது மட்டும்தான் இந்த ஹஜ்ஜில் இல்லை.
ஏன்னா ஜிஹாத் செய்யும் போது என்ன செய்யணும், சிலப்போ நம்ம மரணித்து போய்விடலாம், போர்ல கொல்லப்பட்டு விடலாம். ஆனா ஹஜ்ஜில் அதே என்ன செய்யணும், நம்ம திரும்ப வரலாம், வராமல் இருக்கலாம். ஆனா இது என்ன ஹஜ்ஜு சிவா ஜிஹாத் செய்த அளவுக்கு அதிகமான அளவுக்கு நன்மையை இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது.
தானியங்கள் விளைகின்றன என்பதாக
அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுக்கு இந்த அரபா பெருவிழி நாம் திரண்டு கொண்டிருக்கும் பொழுது ஹாஜிகளை ப-, பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வானவரிடம் அழைத்து சொல்வான், என்னுடைய அடிமைகளை பாருங்கள், நான் சொன்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டி இந்த அரபா பெருவெளியிலே வந்து திரண்டு நிற்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களிடம் காட்டிக்கொண்டு பெருமைப்பட்டு சொல்வானாம். இந்த மக்களுக்கு நான் என்னுடைய அதாபுகளை நான் காட்டவே இல்லை, என்னுடைய நரகத்தை பற்றி இவர்கள் நான் காட்டவே இல்லை. ஆனால் இந்த மக்கள் நான் சொன்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டி அதிகமான அளவிற்கு வந்து அரபா பெருவிலே நம்பிக்கையின் அடிப்படையில் என் மீது தவக்கல்த்து வைத்து இவ்வளவு கூட்டம் வந்து கூடியிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ம-, மலக்குமார்கள் பெருமை பெருமைப்பட்டு கொண்டு இருக்கிறான், இருக்கிறான். இதற்கு முன்பே மலக்குமார்கள் சொன்ன மனிதர்கள் ரத்தத்தை ஓட்டக்கூடிய மலக்குமார்களே நீ மலக்குமார்கள் சொன்னாங்க, இதற்கு முன்பு அதாவது மனிதர்கள் ரத்தத்தை ஓட்டுவார்களே இவங்க ஏன் படைக்கேன்னு சொல்லி மலக்குமார்கள் சொன்னாங்க. ஆனா அந்த மலக்குமார்களை கூப்பிட்டு வைத்துதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், என்னுடைய அடியார்களை இங்க பாருங்க, என்னுடைய மட்டும் ஒற்ற தவக்கல் அல்ல, என்னை மட்டும் நம்பிக்கை வைத்து அவர்கள் இங்க வந்து ஹஜ்ஜுடைய அரபா பெருவிலே எனக்காக என்னுடைய, என்னுடைய அருளுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களிடம் நம்மை கொண்டு மெச்சப்படுகின்றான். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அன்று நடக்கும்போது என்ன செய்ய, என்ன செய்யணும்னா நீங்க எல்லாம் ஒரே வழியில செல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அன்று வந்து குறைஷிகளோட ஒரு வழக்கம் இருந்துச்சு, அதாவது முஸ்ரிக்காவோட ஹாலத்துல ஹஜ்ஜு செஞ்சாங்க. அப்ப ஹஜ்ஜு செய்யும்போது என்ன செய்வாங்கன்னா இவங்க ஒரு கூட்டம் தனித்தனி கூட்டமாகவே போவார்கள். ஏன்னா வந்து தன்னுடைய ஜாதி, ஆ, குறைஷிகள் குலம் தான் உயர்ந்த குலம், ஒரே ப-, வழியில அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க.
என்பதாக கேட்டபோது
அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த ஜாதி வேற அந்த ஜாதின்னு சொல்லி இந்த அரபா பெருவழியிலே அவங்க சுத்த தவாப்பு செய்யும் பொழுதே முன்னாடி ஒரு குறைந்த ஜாதிக்காரர்கள் தவாப்பு செஞ்சாங்கன்னா அவங்க அது பின்னாடி போய் தவாப்பு செய்ய மாட்டாங்களாம். இவங்க என்ன செய்வாங்க, ஜாதி பெருமையை கொண்டு பெரிய இதாக நினைச்சு போயிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டம் மீண்டும் வந்துடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னா, மசாரில் ஹஜ்ஜுங்க, ஹ-, மசாரில் ஹராமுங்க இந்த இடத்துல இருந்து அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆன்ல, நீங்க வந்து எல்லாரும் ஒரே பாதையில நீங்க செல்லணும், ஒரே பாதையில தான் வரணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் என்ன செஞ்சா ஒரு வேற்றுமையில இருந்து ஒற்றுமை ஏற்படுத்துறான். யாரும் குலத்தாலோ அல்லது மொழியாலோ இனத்தாலோ வந்து என்ன கிடையாது, பெ-, பெரிய ஆள் கிடையாது. உங்களுக்கு மிகச்சிறந்தவர்கள் என்னன்னா தக்குவான அடிப்படையில் செல்லக்கூடியவங்க தான் என்ன செய்ய ஒரே அவங்க தான் மிகச்சிறந்தவர்கள்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஒரே பாதையில அதை செ-, அது ஒரே பாதையில தவாப் செய்யக்கூடிய இதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அவங்களுக்கு சொல்லி கொடுத்தான். குறைஷிகளுடைய குணங்கள் என்னன்னா அவங்க வந்து எப்பவுமே வந்து எப்படின்னா தங்-, தன்னோட சாப்பிடக்கூடிய ஒரு ஆள் இருந்தாலும் என்ன செய்யணும்னா தன் தகுதியான ஆள் தான் சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொன்னா, நீங்கள் வந்து உ-, உடல் ஊனமுற்றவர்களோட உங்களோட சாப்பிட்றது எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கல்வி ஏற்படுத்துறான். அதுக்கு வந்து குறைஷில் காலத்துல என்ன இருந்துச்சுன்னா, இந்த உடல் ஊனமுற்றவர்கள் செவிடர்களோ குருடர்களோ வந்து தன்னுடைய சாப்பாடு அரங்கத்துல வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து வேற்றுமையை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. இஸ்லாம் வந்து அவங்கள மாற்றி திரும்ப இஸ்லாத்துக்கு வந்து அவங்கள வந்து என்ன செஞ்சு முறைப்படுத்துச்சு. அந்த அளவுக்கு இஸ்லாம் அவங்களுக்கு வந்து சமத்துவத்தையும் தன்னை அவங்களுக்கு சகிப்புத்தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் பாதையிலே வந்து அவங்க, ஆ, பயணிக்கிற ஒரு ரீதியை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி தந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இதை முடிச்சு ரெண்டாவது.
ஒழுங்குபடுத்தும் காரணம் எதை
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதி கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதி கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத்.
இவன் ஒப்பந்தம் எழுதி முடித்து சைனே செய்த பாடுவில்லை. அதற்குள்ள இந்த ஒப்பந்தம் தெரிந்து விட்டால் பாருங்க,
முதல் உரையிலே நாம் ஹஜ்ஜை பற்றி சில விஷயங்களை பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ் செய்யக்கூடியவர்களை முழு ஹஜ்ஜையும் ஏற்றுக்கொண்டு மப்ரூரா ஹஜ்ஜாகவும் மக்பூலான ஹஜ்ஜாகவும் ஏற்றுக்கொள்ளட்டுமாய் கேட்டுக்கொண்டு என் இரண்டாம் முறையினை இது வருகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனுஷனுக்கு மிகவும் பிடித்திருக்க பண்பு கல்வியறிவை பெற வேண்டும் என ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படுத்தியிருக்கின்றார். கல்வியறிவு இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொன்னது, க-, அறிவுற, அறிவு, அறிவுடையவரும் அறிவில்லாதவரும் சமமாவார்களா? அதாவது கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு என்ன செய்யணும், ஒழுக்கமும் முக்கியம். நாம கல் அடுத்த மாதங்கள் கல்வி எல்லாரும் என்ன செய்யணும், பிள்ளைகளை கல்வி சேர்க்கக்கூடிய விஷயத்துல, காலேஜில் சேர்க்கிற விஷயத்துல ரொம்ப விஷயம் அதிகமான அளவுக்கு கவனம் செலுத்தி கொண்டு கவனம் செலுத்தி கொண்டு இருப்போம். நம்ம பிள்ளைக்கு நாம் கற்றுக் கொடுக்க சிறந்த பரிசு, ஒரு தந்தை தன் மக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்னவென்றால் நல்ல ஒழுக்கமும் நல்ல கல்வியும் தான். நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி எப்படி கிடை கொடுக்கணுங்கிற விஷயத்த வந்து நம்ம அதிகமான அளவுக்கு ஆலோசிக்கணும். அதிகமாக என்ன செய்யற கோர்ட்டோட விஷயம் என்னென்னா, அந்த பிள்ளை எப்படியா படித்தா போதும், எங்கேயா படித்தா போதும்னு நம்ம நினைக்கிறோம். படித்து ஏதோ சம்பாதித்து உ-, உண்டாக்குனா மட்டும் போதும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளோட பிள்ளைகள் கல்லூரியில் சேர்க்கக்கூடிய விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணும். என்ன படிப்பு எடுக்க போகிறாங்க விஷயத்தில் கவனம் செலுத்தணும். உங்களுடைய பிள்ளைகளை உங்கள் அதாவது இஸ்லாமிய மாஹூலில் உள்ள அந்த கல்லூரியில் நீங்கள் சேர்க்கிறது தான் மிகச்சிறந்த ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். மற்ற கல்லூரியில் சேர்க்கும்போது உங்கள் பிள்ளைகள் நீங்கள் அறிவுறுத்தணும், ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாக இருக்கணும், அதிகமான அளவுக்கு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இதை நம்ம ஏற்படுத்தணும். அது ப்ளஸ் டூ சேர்த்தாலும் சரி, ப்ளஸ் ஒன் சேர் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சேர்த்தாலும் சரி, கல்லூரி சேர்த்தாலும் சரி, தொழுகை விஷயத்தில் ரொம்ப முறையாக நம்ம பிள்ளைய பக்கு பக்குவப்படுத்தி வளர்க்கணும்.
அல்லாஹ் நம் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டனர். அவர் தம் தொழுகையிலே பணிவை பேணுவார்கள், வீணானதை புறக்கணிப்பார்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள், தமது மனைவி அல்லது அடிமை பெண்ணிடம் தமது கற்பை காத்துக் கொள்வார்கள். இதற்கு அப்பால் வேறு வழியை தேடியவர் வரம்பு மீறியவர்கள். தமது அமானியங்களையும் உடன்படிக்கையும் அவர்கள் பேணுவார்கள். வீணான கல்வியை பற்றி என்ன செஞ்சிடணும், நம்ம ஒதுக்கிடணும். வட்டியின் அடிப்படைக்குள்ள சில கல்விகள்லாம் இருக்குது, அதை என்ன செய்யறோம், ரொம்ப பேர் படிக்கிறோம். இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன செய்கிறாங்க, பேங்கிங் சாஃப்ட்வேர்ல போய் வேலை பார்க்குறாங்க. இந்த கல்வி ஏதாவது உதவுச்சா அவங்களுக்கு? கேட்டால் வந்து எனக்கு சம்பளம் மட்டும்தான் போதும்னு சொல்லி அதிக பேர் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதே போல் டிகிரி படித்து முடிச்சுட்டு பேங்கிங் ரிலேட்டடாக உள்ள கால் சென்டர்லேயே வேலை பார்க்குறோம் நம்ம மக்கள். ஆனால் இஸ்லாமிய சூழலில் அந்த பிள்ளை வளர்ந்துச்சுன்னா அந்த மாதிரி தொழில் அந்த மாதிரி வேலைகளுக்கு போக அவங்களோட உள்ளம் அவங்களுக்கு சம்மதிக்காது. ஆனால் அதிகம் பேர் செய்கிற தவறு என்னென்னா, எப்படியும் நம்ம பிள்ளைய படித்தா போதும். சில கல்லூரியில் பெண்கள் மட்டும் படிக்கிற கல்லூரி நம்ம பிள்ளைய தான் அதிகமான அளவுக்கு என்ன செய்யுது, வீணான காரியங்களை வீணான கலாச்சாரங்களை படித்து கொண்டும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றது. ஏனென்றால் தனது தனது தந்தையோ தனது கணவனோ அல்லது சகோதரனோ வெளிநாட்டிலிருந்து அனுப்பி பைசா வந்து அந்த பிள்ளைக்கு இஷ்டம் போல் கிடைக்கிறதுனால வீணான கலாச்சாரத்தை அதிக அளவுக்கு ஊட்டக்கூடியதாக நம் மக்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, நம்ம பிள்ளைங்க நம்ம கல்விக்கு அனுப்புகிறோம். அதாவது இந்த உலக கல்வி தேவைதான். இந்த உலக கல்வி அவனுக்கு இம்மையிலையும் பயன்பெறணும், மறுமையிலும் பயன் சேரும். மிகச்சிறந்த கல்வி அவர்களுக்கு குரானை போ கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்லூரிகளை சேர்த்து நம்ம என்ன செய்யணும், படிக்க வைக்கணும். சில கல்லூரிகள் வந்து ஆலிம்களோடு சேர்த்து டிகிரி படிக்கக்கூடிய கல்லூரிகளும் இருக்கின்றன. அந்த கல்லூரிகளை நம்ம பிள்ளைகளை நம்ம சே சேர்க்கணும். அவங்கள அப்படி சேர்த்தா தான் நம்ம பிள்ளை இறையச்சமுடைய பிள்ளைகளாக வளரும். இன்ஷா அல்லாஹ் எதை கேட்டோமோ அதற்குரிய அதை அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எங்களுக்கும் தந்தருளாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வேண்டும் என்பதாக இருக்கின்றார்கள். படித்த குழந்தை என்பதாக.